இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை வணிக மேலாண்மை துறையின் சார்பில் ஹெச்ஐ கிராண்ட் என்னும் மாபெரும் கருத்தரங்கு நடைபெற்றது கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வணிக மேலாண்மை துறையின் சார்பில் மாணவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக ஹெச் ஐ சென்டோ என்னும் என்பவரிங் ஸ்டார்ட் அப்ஸ் என்னும் மாபெரும் கருத்தரங்கு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஏ பொன்னுசாமி துவக்கி வைத்த இதில் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சத்தை தலைமை அதிகாரி கே கருணாகரன் மற்றும் கல்லூரியின் செயலாளர் சரஸ்வதி நிர்வாக செயலாளர் பிரியா ஆகியோர் சிறப்புரையாற்றினர் தொடர்ந்து பல்வேறு கல்லூரியிலிருந்து கலந்து கொண்ட அறநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் தீபக் ஸ்ரீகாந்த் தங்கபாண்டியன் சந்து நாயர் ஜி எஸ் குமார் கிஷோர் சந்திரன் சுதாகர் ஆகியோர் பல்வேறு தலைப்புகளின் கீழ் உரையாற்றினர் இதில் தனியாக தொழில் தொடங்குவதற்கான வழிமுறைகள் ஸ்டார்ட் ஆப் ஆரம்பிக்கலாமா ஆரம்பித்தால் அதனுடைய நன்மைகள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் ஒரு தொழில் நிறுவனங்களை எப்படி உருவாக்கலாம் தொழில் தொடங்குவதற்கான வழிமுறைகள் உள்ளிட்டவை கருத்தரங்கில் எடுத்துரைக்கப்பட்டது இந்த கருத்தரங்கை மேலாண்மை துறை தலைவர் டாக்டர் பா சுதாகர் உதவி பேராசிரியர் திருமதி விஷ்ணு பிரியதர்ஷினி மாணவ ஒருங்கிணைப்பாளர்கள் சண்முகராஜ் சவுந்தரராஜன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் வெரி குட் ஆஃப்டர்நூன் திஸ் இஸ் கிஷோர் ஃபவுண்டர் அண்ட் பிரசிடண்ட் டாக்டர் கலாம் ஃபவுண்டேஷன் கோயம்புத்தூர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய ஹேட்ஸ் அப் டு தி இந்துஸ்தான் காலேஜ் ஃபார் ஆர்கனைசிங் திஸ் ஹை கிரசண்டோ ஈவென்ட் வேர் யூனோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் இஸ் பிகமிங் அ மேஜர் இனிஷியேட்டிவ் ஸ்பெசிஃபிகலி இன் இண்டியா அண்ட் இட் இஸ் லைக் பூமிங் லைக் எனி திங் ஆஃப் ஆண்டர்பினர்ஸ் ஆன்டர்பினர்ஸ் ஆர் பிகமிங் யூனோ த்ரூமிங் த்ரூ ஸ்டார்ட் அப்ஸ் ஸோ இந்த இனிஷியேட்டிவ் பார்த்தீங்கன்னா வேர் என்னோட சாரி என்னோட டாபிக் ஆர் என்னோட விஷயங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ ஒன்ட் டாக் ஆன் சிஎஸ்ஆர் ஸ்பெசிஃபிக் சிஎஸ்ஆர் ஃபண்டிங் வாங்கி ஸ்டார்ட் அப் சக்ஸஸ் சோ நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ரிலேட்டாக நிறைய இருக்கு ஆனா சோஷியல் இம்பாக்ட் ரிலேட்டடாக நிறைய ஸ்டார்ட் வந்துட்டு இருக்கு சோ அதுக்கு வந்து நிறைய கார்பரேட்டர் சப்போர்ட்டிங் ரோட்டரி கிளப்ஸ் ரவுண்ட் டேபிள் அந்த மாதிரி கம்யூனிட்டி ஆர்கனைசேஷன் ஆல்சோ சப்போர்ட்டிங் இன் திஸ் ஸ்டார்ட் அப்ஸ் ஸோ அதை பற்றி நான் பேச வந்திருக்கேன் வந்திருக்கேன் ஐ எம் ஏ ஸ்டார்ட் அப் அண்ட் இன்வெஸ்டர் இப்போ நிறைய ஸ்டார்ட்அப்ஸ்ல நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு வந்து நான் ஸ்டார்ட் அப் பற்றி தான் பேச போறேன் எம்பிஏக்கு எம்பிஏ முடிஞ்சிட்டு உடனே வந்து ஸ்டார்ட்அப் பண்ணலாமா இல்லையான்னு அதை பற்றி நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்ல போறேன் இந்த ஸ்டார்ட் அப்ஸ் ஆண்டர்பிரினர்ஷிப்ல வந்து எந்த மாதிரி பிரச்சனை இருக்கு என்ன மாதிரி வாய்ப்பு இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு இந்தியாவில் தமிழ்நாடுல அதுதான் நான் பேச சொல்ல போறேன் என் பெயர் சுதாகர் எம்பிஏ துறையின் தலைவர் ஹை ரெசென்டோ அப்படிங்கிற ஈவெண்ட் வந்து வருடா வருடம் நடத்துகிறோம் போன வருஷம் எம்பவரிங் ஆண்டர்பிரினர்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் நடத்தணும் இந்த வருஷம் எம்பவரிங் ஸ்டார்ட் அப்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் நடத்துகிறோம் இந்த ப்ரோக்ராமுக்கு ஆறு கம்பெனிஸோட சிஇஓஸ் வந்துருக்கிறாங்க ஒருத்தர் வந்து மும்பைலேருந்து வந்திருக்காரு தீபக் கஞ்ஞானி அவர் எம்பவரிங் ஸ்டார்ட் அப்ஸ் பற்றி இன்னைக்கு பேசி இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார் அதற்கு பிறகு ஸ்ரீகாந்த் ஐசிடி அகாடமிக்கோட சிஇஓ ஸ்டார்ட் அப்ஸில் என்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதில் சேர்ந்தா அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி உயரும் அப்படிங்கிற கருத்தில் பேசினாரு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க அதற்கு அவர் தக்க பதில் கொடுத்தாரு ம மறுபடியும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அல்லது எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தனியாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு என்னென்ன தேவையோ அந்த அறிவுரைகள்லாம் கூறினாரு அதற்கடுத்து இப்பொழுது தங்கபாண்டியன் சார் ஐசிடிஐ செட் செட்டி போட் மைக்ரோசாஃப்டோட தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அவர் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸோட கரண்ட்ல என்ன சேலஞ்சஸ் இருக்கு கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்கு ஸ்டார்ட் அப்ப என்ன பண்ணலாம் அவங்க அப்படிங்கிறத பற்றி கலந்துரையாடி கொண்டிருக்கிறார் மத்தியானம் இன்னைக்கு வி சந்து நாயர் அவர்கள் போகிறார் அவர் வந்து எம்பிஏ முடித்த உடனே ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கலாமா அது ஆரம்பிக்கிறதுனால என்ன நன்மைகள் இருக்கு மாதங்கள் என்ன இருக்கு அதுக்கு என்ன சேலஞ்சஸ் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் பேச போறாங்க அதற்கு பிறகு செந்தில் குமார்னு ஒருத்தர் இருந்து வந்திருக்கிறாரு அவர் வந்து ஸ்டார்ட் அப் கோச் அவரு பெங்களூர்ல அவர் வந்து நிறைய க கம்பெனிஸுக்கு ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் கொடுத்து எப்படி ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற கருத்துரைமே பண்ணியிருக்கிறாரு அவர் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு அறிவுரை கூற போகிறார் இந்த மத்தியானத்தில் இன்னைக்கு கடைசி செஷனா திரு கிஷோர் சந்திரன் அவர்கள் ஸ்டார்ட் அப் கல்ச்சரை வந்து எப்படி சோஷியல் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியாக கொண்டு வந்து அதில் என்ன ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அது எப்படி நம்ம எம்பிஎஸ் யூஸ் பண்ணி அவங்களோட புது கருத்துக்களை ஒரு இண்டஸ்ட்ரியாக ஆரம்பிக்கலாம் ஒரு ஃபேக்ட்ரியாக உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போறாங்க ஸோ இது எல்லாமே வந்து எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸோட எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியும் சரி அவங்க ஒரு தொழில் தொடங்குவதற்கான வழிமுறை வகுப்பறதுக்கான ஒரு கான்ஃபரன்ஸ் இது ஒரு செமினார் இதை வந்து வருடா வருடம் மேனேஜ்மெண்ட் டே அப்படிங்கிற இதில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் இது தொடரும் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணி கொடுத்த எங்களுடைய நிறுவனத்தின் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் செயலாளர் உதவி செயலாளர் சிஇஓ பிரின்சிபல் அனைவருக்கும் மற்றும் எம்பிஏ துறையை சார்ந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்